நாட்டு மக்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம் ஒன்று இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் ஆண்டு ஜேவிபி கிளர்ச்சியும் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுகள்ல இடம்பெற்ற கிளர்ச்சியிலையும் இந்த நாட்டுக்கு இடம்பெற்ற பாரிய அளவிலான பொருளாதார இழப்பு இங்க லிஸ்ட் பண்ணப்பட்டிருக்குது. இவர்களால் எழுபத்தோராம் ஆண்டு விடு வந்தாங்க. இது எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகள்ல நிகழ்த்தப்பட்ட இவர்களுடைய வன்முறையூடாக அஞ்சூற்றி ஐம்பத்தி மூன்று பஸ்ஸுகள், ஆஹ் அறுநூற்றி எண்பது போஸ்ட் ஆபீஸ், பன்னெண்டு பதினாறு ட்ரெயின், இருபத்தி நாலு ரயில்வே ஸ்டேஷன், இந்த லிஸ்ட் உங்களுக்கு தரலாம் சரியா. பன்னெண்டு டெலிகம்யூனிகேஷன் சென்டர்ஸ், ஆஹ் எழுபத்தி மூன்று டீ ஃபேக்டரிஸ், முப்பத்தெட்டு எஸ்டேட் பெங்களூர்ஸ், அதாவது படி கலெக்டிங் சென்டர்ஸ் என்று சொல்ற நெற்கள் கொள்வனவு செய்கிற நிலையங்களை கூட இவர்கள் தாக்கி இருக்கிறார்கள். மிக பாரிய இந்த லிஸ்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கு பைத்தியம் பிடிக்கும். அந்த அளவுக்கு இந்த நாட்டுக்கு பொருளாதார ரீதியாக டேமேஜ் பண்ணியிருக்கிறார்கள். இது பொருளாதார ரீதியாக ஏற்படுத்தப்பட்ட நட்டம். இங்கால இருக்குது இவர்கள் கொன்றவர்கள் முன்னூற்றி பத்து இன்ஃபார்மர்ஸ் என்று சொல்ற சாதாரண மக்கள், ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு கவர்மெண்ட் சப்போர்ட்டர்ஸ், நானூற்றி எண்பத்தி ஏழு கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் அரசாங்கத்துல வேலை செய்தவர்கள், எழுபது பொலிட்டீஷியன்ஸ், அதுல முப்பத்தஞ்சு அரசியல்வாதிகள் மிக பிரபலமானவர்கள். அது தவிர எடுக்கோ எஜுகேஷனிஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற கல்வியலாளர்கள் ஐம்பது பிரின்சிபல் உட்பட சரியா கொன்றொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு வைஸ் சான்சலர், பல்கலைக்கழக பீடாதிபதி ரைட் உட்பட ஆஹ் முக்கியமான இந்த நாட்டுக்கு புத்தி, அதாவது பிரெயின் பிரெயின் ட்ரெயின் என்று சொல்றது புத்திசாலிகள், இந்த நாட்டுக்கு தேவையான புத்தியுள்ள மக்களை இல்லாதொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் இதுல இருபத்தி நாலு பௌத்த துறவிகளோட பெயர் இருக்குது, இன்னும் நிறைய இருக்கு. இந்த மாதிரி மத தலைவர்கள், இந்த மாதிரி பல ஆயிரக்கணக்கில் இவர்கள் கொலைகள், எண்ணிலடங்காத கொலைகள் செய்திருக்கின்றார்கள். இந்த கொலைகளூடாக இந்த நாட்டிற்கு தேவையான மனித வளம் இல்லாமல் போயிருக்கின்றது, புத்திசாலிகள் இல்லாமல் போயிருக்கின்றார்கள், பொருளாதார ரீதியான நட்டம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஆக இவர் சும்மா ஆஹ் பபா மாதிரி அந்த சொல்ற குழந்தை பிள்ளை மாதிரி வந்து மேடையில வந்து ஐயோ இவையதான் அதை செஞ்சின, இவையாலதான் பொருளாதார நட்டம் ஏற்படுத்தப்பட்டது என்று சொல்றது அவையால ஏற்படுத்தப்பட்டிருக்குது, இவையாலையும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. நாங்க செய்கிற முதல் நாங்க செய்த போலே நாங்க ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இவையால் முதல் அனுரகுமார திசாநாயக்கா தன்னுடைய கட்சியான ஜேவிபி ஆஹ் செய்த கொலைகள் இந்த நாட்டுக்கு ஏற்படுத்திய நட்டங்கள் தொடர்புல முதல் மன்னிப்பு கோரட்டும், பகிரங்கமாக இதை ஒத்துக்கொள்ளட்டும். ஆஹ் அரசியல் தெரியாத ஆட்களுக்கு சும்மா பே காட்டுற மாதிரி இந்த பே காட்டுற கதைகள் சொல்ல வேண்டாம். இந்த நாடு இன்றைக்கு இவ்வளவு பெரிய பொருளாதார நெருக்கடிக்கு ஆஹ் நெருக்கடிக்கு முகம் கொடுக்க வேண்டி வந்தது, ஒரு வங்குரோத்து நிலை அடைஞ்சதுல மிக பிரதானமான காரணம் இவர்கள். இரண்டாவது காரணம் எழுபத்தி ஆறாம் ஆண்டு வட்டுக்கோட்டையில வட்டுக்கோட்டை டிக்ளரேஷன் என்று சொல்லப்படுகின்ற ஆஹ் தங்களுடைய தேர்தல் தோல்வியை மறைக்கிறதுக்காக எமது இளைஞர்களை, தமிழ் இளைஞர்களுக்கு ஆயுதங்கள் கொடுத்து சாத்தியமில்லாத இந்த இந்த பிராந்தியத்திலேயே ஒரு தனி நாடு உருவாக்க முடியாது என்கின்ற பூகோள அரசியல் தெரிந்திருந்தும் இந்தியா போன்ற மாபெரும் வல்லரசு பக்கத்துல இருக்குது. அங்க பத்து கோடிக்கு மேல தமிழ் மக்கள் வாழ்கின்றார்கள். இங்க வரும் இருபத்தஞ்சு முப்பது லட்சத்துக்கு பத்து கோடி மக்கள் இருக்கின்ற தமிழ் மக்கள் இருக்கின்ற ஒரு நாடு, இங்க இருக்கிற இருபத்தஞ்சு லட்சம் மக்களுக்கு என்றைக்குமே ஒரு நாடு ஒன்று தனி நாடாக உருவாவதை அனுமதிக்காது. அது தெரிந்திருந்தும் ஆஹ் தங்களுடைய தோல்வியை மறைக்கிறதுக்காக, தேர்தல் தோல்வியை மறைக்கிறதுக்காக இந்த இளைஞர்களுக்கு ஆயுதங்களை கையில் அளித்த தமிழரசு கட்சி, இன்றைக்கு தமிழர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற தமிழரசு கட்சி ஏற்படுத்திய இந்த யுத்தத்தால இந்த நாட்டுக்கு இருநூறு பில்லியன் டாலர்கள், பில்லியனா மில்லியன் அல்ல, பில்லியன் டாலர்கள் யுத்தத்தால இல்லாமல் ஆகியதாக இந்திய பா பாதுகாப்பு முன்னாள் அமைச்சர் சிவசங்கர் மேனன் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாதிரி Sri Lanka internal war cost two hundred billion dollars, right? அப்ப இந்த நாடு இன்றைக்கு வங்குரோத்து நிலையை அடைந்ததற்கு பிரதான காரணிகள் ரெண்டு, ஜேவிபியும் இந்த தமிழரசு கட்சி உட்பட்ட பயங்கரவாத டயஸ்போரா என்று சொல்லப்படுகின்ற புலம்பெயர்ந்த தேசங்கள்ல இருக்கிற ஒரு டயஸ்போரா ஒன்று இருக்கு. இந்த நாட்டு பிரச்சனையை ஊதி பெருக்கிட்டு தாங்கள் சொகுசாக வாழ்வதற்காக இந்த பிரச்சனையை பாவிச்சார். இந்த போலியாக உருவாக்கப்பட்டு காட்டப்படுகின்ற அலையில மக்கள் ஏமாற வேண்டாம். முக்கியமாக தமிழ் மக்கள் இந்த இரண்டு தரப்புக்கும் ஆஹ் இந்த தமிழரசு கட்சியால பிரேரிக்கப்பட்டிருக்கின்ற பொது வேட்பாளராகட்டும், இல்லாட்டி அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் என்று சொல்லுகின்ற பிரேமதாசான மகனாக இருக்கட்டும், ஆஹ் ஏனையவர் மஹிந்த ராஜபக்ச அவர்களோட மகனாக இருக்கட்டும், அல்லது ஏனைய வேட்பாளர்களாக இருக்கட்டும், இவர்கள் எவராலும் இந்த நாடு முன்னேற்றம் அடைஞ்சது அடை அடைஞ்சது இல்லை. இந்த நாட்டுக்கு இவர்களால எந்த விதமான பிரயோசனமும் நிகழ்ந்ததில்லை.